ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கங்க. சன் சங்கீஸ் கிச்சனில் இன்றைக்கி வந்து நாம் உளுந்து வடை செய்ய போகிறோம். உளுந்து வடை, அதாவது மெதுவடைன்னு சொல்லுவோம்ல, அந்த வடை செய்யலாங்க. இரும்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி செய்ய போகிறோம். அதுவும் செக்கில் பருப்பை, உளுந்து பருப்பு செக்கில் ஆட்டி வடை செய்யலாங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. எங்கள் மாமியார் தான் இன்றைக்கி வடை செய்கிறாங்கங்க. அவங்க எப்படி செய்கிறாங்கன்ட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நாம் செக்கை நல்லா சோப்பு போட்டு நல்லா விளக்கி கழுவுற சோப்பு வச்சு தான் நல்லா தேய்ச்சி கழுவுறாங்க. ஏன்னா செக்கில் இருக்கிற எல்லா அழுக்கையெல்லாம் எடுத்துட்டா தான் க்ளீனாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு செக்கை யூஸ் பண்ணி, அதுக்காக செக்கை நல்லா கழுவிட்டு நல்லா தேய்ச்சி கழுவியாச்சு பாருங்கள். நல்லா தண்ணியெல்லாம் இறச்சி வெளியே ஊற்றிட்டு நல்ல தண்ணி ஊற்றி மறுபடியும் கழுவியாச்சுங்க. பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குல்ல செக்கு. இப்போ உளுந்து பருப்பு 1 கிலோ வந்து நாங்கள் 1 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுருந்தோங்க. அது தண்ணி வடிச்சிட்டு வெறும் பருப்பு மட்டும் போட்டு தண்ணி இல்லாமல் நாம் ஆட்டணுங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றிடாதீங்க. இப்போ பருப்பு கூட நாம் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்திக்கலாம், தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்திட்டு தண்ணி இல்லாமையே அப்படியே ஆட்டிக்கணுங்க. கஷ்டப்பட்டு செய்கிற வடை நல்லாவே டேஸ்ட் இருக்குங்க. செக்கில் ஆட்டுறதுக்கு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் டைட்டாக தாங்க இருந்தது. செக்கு குழவி சுத்தவே முடியல, அவ்வளோ டைட்டாக இருந்தது. அத்தை ஆட்டிகிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியலிங்க, நான் வாங்கி ஆட்டும்போது தான் தெரிஞ்சுது. நல்லாவே டைட்டாக இருந்ததுங்க செக்கு குழவி. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமையே அப்படியே கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக ஆட்டுற வரைக்கும் நல்லா எண்ணெய் உரியாமல் வருங்க உளுந்து வடை. மெதுவடை நல்லா வந்து தண்ணி இல்லாமல் ஆட்டியாச்சு பாருங்கள். சூப்பராக எல்லா மாவையும் வலித்து இப்போ அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எங்கள் பாட்டிலாம் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது செக்கில் ஆட்டி தான் எல்லா வடையும் எல்லா இதுவும் செய்வாங்க. அந்த செக்கில் ஆட்டின வடையாக இருந்தாலும் சரி, செக்கில் ஆட்டின சட்னி, தேங்காய் சட்னி, எந்த சட்னியாக இருந்தாலும் சரி, இல்லை தக்காளி சாம்பாருக்கு செக்கில் ஆட்டி வைப்பாங்கங்க செலவெல்லாம் போட்டு, அதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அம்மியில் அரைச்சாலும் செக்கில் ஆட்டினாலும். ஆனால் இப்போ தான் யாராலையும் அதை செய்ய முடியலைங்க. ஏன்னா அந்தளவுக்கு உடம்புல யாருக்கும் ஸ்ட்ரென்த்தே கம்மியாக தான் வச்சுருக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி செக்கை யூஸ் பண்ணாமல் கிரைண்டர் மிக்சி எல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்போமாங்க. இப்போ அதுக்கும் நம்மளுக்கு சலுப்பாயிடுச்சு. நாம் மாவு ஆட்டி கொடுக்குற மிஷினுக்கு எடுத்துகிட்டு போயிடுறோங்க.
கொண்டு போனால் 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாம் ஈஸியான வேலைக்கு போயிடுறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மாவு ஆட்டி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ அது கூட நாம் கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கீரை போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ இது கூட நாம் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், பெரிய சைஸில் 2 வெங்காயம் போட்டிருக்கோம். நிறைய போடுறதுனால இன்னொரு வெங்காயம் கூட நீங்கள் 3 வெங்காயம் 4 வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் கம்மியாக தான் போட்டிருக்கோங்க. போட்டு கட் பண்ணி போட்டுட்டு இப்போ அதை நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இரும்பு சட்டியை வச்சுக்கலாங்க. சட்டி வச்சுட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா கொதித்து சூடேறட்டுங்க. ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க, நல்லா எண்ணெய் சூடேறட்டும். இரும்பு சட்டியில் சுடும்போது அந்த மணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நாங்கள் பெப்பர் பவுடர் போட்டோம், மிளகுத்தூள். அதை நான் வீடியோ எடுக்காம விட்டேங்க, நீங்களும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க, உளுந்து மாவு. அவ்வளோதாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு வடையாக நாம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறோம். எவ்வளோ ஈஸியாக வடை போட்டாங்கங்க எங்கள் அத்தை. அவங்க பாட்டுக்கு அப்படியே மாவுலேருந்து கையில் அள்ளுனாங்க, அப்படியே எண்ணெயில் போடுறாங்கங்க. ஈஸியாக நடுவில் ஓட்டை போட்டு போட்டு போடுறாங்கங்க ஒரே கையில். எனக்கு கூட அந்த மாதிரி வரலங்க. ஏன்னா நான் கூட 2 கை யூஸ் பண்ணுவேன். இது அள்ளிட்டு ஓட்டை போட முடியாது. கவர் வச்சு எண்ணெய் போட்டு எண்ணெயில் மாவு வச்சு அப்புறமா ஓட்டை போட்டு தான் நான் எண்ணெயில் போட்டுட்ருந்தேன். அவங்க பாருங்கள் ஒரே கையிலேயே எடுத்து ஈஸியாக மாவை தட்டி ரவுண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டை போட்டு ஈஸியாக எண்ணெயில் போடுறாங்க ஒரே கையில். ஈஸியாக மெதுவடை செய்கிறாங்க. எவ்வளோ ட்ரைனிங்குங்க அவங்களுக்குலாம். நல்லாவும் உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்துங்க இந்த உளுந்து வடை வந்து இடுப்பு எலும்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்துங்க உளுந்து. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நாம் அடிக்கடி உளுந்தில் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணுங்க. வடை செஞ்சு கொடுக்கலாம், உளுந்து கஞ்சி வச்சு கொடுக்கலாம். இட்லி மாவில் எப்படியா இருந்தாலும் உளுந்து போகுது, இருந்தாலும் அது கம்மியான அளவு உளுந்து தான் நாம் எடுத்துக்கிறோம். இருந்தாலும் நாம் உளுந்து வச்சு நிறைய குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது உடம்புக்கு நல்லாவே அவங்களுக்கு எலும்புக்கு சத்து கிடைக்குதுங்க. வடையை நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க.
எங்கள் வீட்டில் தைப்பொங்கலுக்குங்க உளுந்து வடையும் கார வடை, பருப்பு கார வடையும் செஞ்சுருந்தோங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ கார வடை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு செக்கில் ஆட்டின கார வடை, பருப்பு வடைன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள், அந்த வீடியோவையும் முழுசாக பாருங்கள் எப்படி போட்டிருக்கோன்ட்டு. இது வந்து உளுந்து வடை, மெதுவடை. ரொம்ப சிம்பிளானது தாங்க. இதுக்காக நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா வேலை செய்யலை. உளுந்து வடை உடம்புக்கும் நல்லதுங்க. சன் சங்கீஸ் கிச்சனில் உளுந்து வடை இது மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் நாங்கள் போட்டுட்ருக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்லாம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன வேணும், என்ன டிஷ் ஏதாவது செய்யணுன்ட்டுனா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். பாருங்கள், ஃபஸ்ட் ரவுண்டு உளுந்து வடை வெந்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்த ரவுண்டு உளுந்து வடை போட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து நானும் எப்படி போடலான்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. அத்தை போடுற மாதிரியே கையில் ஒரே கையிலேயே எடுத்து ரவுண்ட் பண்ணி ஓட்டை போட்டு போட்டு பார்த்தேங்க. அத்தை போடுற அளவுக்கு நல்லா வரலைங்க, இருந்தாலும் ஓரளவுக்கு வந்திருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்டில். உங்களுக்கு ஏதாவது டிஷ் வேணும்னா சொல்லுங்கள், நான் அந்த டிஷ் வீடியோவே போட்டு விடுறேங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sun sangee's kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது மாதிரி நிறைய வீடியோ தொடர்ந்து போடுறதுக்காக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மறுபடியும் நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.